தலைவரா எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
அப்படியா?
ஆ, என்ன மஞ்சள் சட்டெல்லாம்?
சரி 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 சரி. சும்மா போட்டேன், மஞ்சள் போட்டேன். எப்படி நல்லா இருக்குமே, மங்களகரமாக இருக்கட்டுமேன்னு போட்டேன்.
இல்லை, இங்கே கூழ் ஊத்துறாங்களாம் கோயில்ல.
எங்க கூழுக்கும் மஞ்சள் சட்டிக்கு என்ன அங்கே போய் என்ன போக சொல்கிறப்ப நீ
இந்த கூழ் ஊத்த ஆள் இல்லையா? மஞ்சள் சட்டை போட்டவங்க கேட்டாங்க.
கூழு விட்டா ஆள் இல்லை, என்ன போக சொல்றியா? சரி, என்ன கோயில் தானே போயிட்டா போகுது, இப்போ என்ன இப்போ? ஆ ஆ சரி, இப்போ நான் ஆட்டோ போகுமா?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. எங்க நீங்க எங்க வேணும்னாலும் போயிட்டு இருக்கோம்.
எங்கே வேணா போயிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி போனால் தான் போவோம்.
காசை கொடுத்தாதான் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கெல்லாம் பார்த்தா காசு கொடுக்குற மாதிரியே தெரியலையே.
ஐயோ, யாரை பார்த்த? கார்த்தி, என்னை பற்றி உனக்கு தெரியாது, நான் சாதாரண ஆள் கிடையாது.
ஸ்பெஷல் சாதாவா?
எலுமிச்சம்பழத்தை உருட்டுனா அவ்வளவுதான் சொல்லிட்டான். எலுமிச்சம்பழத்தை உருட்டணுமா?
வெய்ய நாளா இருக்கு, உருட்டெல்லாம் வேணாம். குடு, நான் புழிஞ்சு ஜூஸ் போட்டு சாப்பிட்றேன்.
ஆ, ஊசி போச்சா?